சதயம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க பொது விஷயங்களில் ஆர்வம் காட்டக்கூடியவர்களாகவும், பிரயாண விரும்பிகளாகவும், விருந்து விழாக்களில் ஆர்வம் காட்டக்கூடியவர்களாகவும், தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களில் விருப்பம் உள்ளவர்களாகவும், கச்சிதமான வேலைப்பாடுகளில் ஆர்வம் உள்ளவர்களாகவும், அறிவியல் சார்ந்த விஷயங்களில் நுணுக்கம் மிகுந்தவர்களாகவும், கற்பனை ஆற்றல் உள்ளவர்களாகவும், மற்றவர்களை எளிதில் கவர்ந்திழுக்கக்கூடிய திறன் பெற்றவர்களாகவும், காதல் விஷயங்களில் விருப்பம் உள்ளவர்களாகவும், எதிலும் திருப்தி அடையாதவர்களாகவும், முன்னேற்றத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பவர்களாகவும், லாப ஆதாயங்களில் விருப்பம் உள்ளவர்களாகவும், தகவல் பரிமாற்றங்கள் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களில் விருப்பமுள்ளவர்களாகவும், சுகப்பிரியர்களாகவும், நவீனமயமான விஷயங்களில் விருப்பமுள்ளவர்களாகவும் இருப்பாங்க.